சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். வணக்க நண்பர்களே, இந்த உண்மை சம்பவத்தை நீங்கள் முழுமையாக கேட்டிங்கன்னா உண்மையாலுமே உங்கள் மனசு ரொம்பவே நெகிழ்ந்து போயிட்டு அப்படியே உறைஞ்சி போகும். உலகத்தில் இப்படிலாம் மனிதர்கள் இருக்காங்களா? மனிதர்களை சாகடிக்கிற உரிமை கடவுளுக்கு மட்டுமே இருக்குது, எந்த ஒரு மனிதனுக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லி நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் மகாராஷ்டிராவில் நடந்த இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா உண்மையாலுமே உறைஞ்சி போயிட்டு அந்த தம்பதிகளை நீங்கள் பயங்கரமாக திட்டுவீங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது மகாராஷ்டிராவிலிருந்து புனே நகரை நோக்கி பைபாஸில் ஒரு சொகுசு பேருந்து ஒன்று வேகமாக போய்கிட்டு இருக்கு. அந்த பஸ்ஸை பார்க்கறதுக்கு சாதாரண பஸ்ஸு கிடையாது, அது ஒரு ஸ்லீப்பர் கோச் பஸ். அதாவது கீழ் பர்த் மேல் பர்த்னு சொல்லி ரெண்டு பர்த்துகள் கொண்ட ஸ்லீப்பர் கோச் பஸ். அந்த பஸ்ஸு ரொம்ப வேகமாக போய்கிட்டு இருக்கு. அந்த பஸ்ஸுக்கு பக்கத்தில் ஒரு வியாபாரி ஒருத்தர் கடையை மூடிட்டு தன்னுடைய வீட்டுக்கு பைக்கில் போய்கிட்டு இருக்காரு. பைக்கில் போயிட்டு இருக்கிற அந்த வியாபாரியோட பைக்கு முன்னாடி திடீர்னு அந்த சொகுசு பஸ்ஸிலிருந்து ஒரு பார்சல் ஒன்று விழுகுது. அதை பார்த்த உடனே அவர் பைக்கை நிறுத்துறாரு. என்ன அது, யாரும் இந்த பஸ்ஸில் போகிறவங்க இந்த பார்சலை தவற விட்டுட்டாங்களோன்னு சொல்லி கிட்ட போயிட்டு அந்த பார்சலை எடுக்க போகும் பொழுது அது பார்சல் கிடையாது, அது வந்து ஒரு துணி. அந்த துணிக்குள்ள ஏதோ ஒரு பொருளை வச்சு அவங்க தூக்கி போட்டிருக்காங்க. அந்த துணி மேலே ரத்த கரையா இருக்கு. இதை பார்த்த உடனே அந்த வியாபாரி உறைஞ்சு போயிட்டாரு. ரத்த கரை படிந்த ஒரு பொருளை இந்த துணிக்குள்ள வச்சு யாரும் தவறுதலா கீழே போடல, வேணும்னே வீசி எறிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு சந்தேகம் வருது. உடனடியா அந்த துணியை அவர் பிரிச்சு பார்க்கும் பொழுது அந்த துணிக்குள்ள அவர் கண்ட பொருள் அது பொருள் கிடையாது, அது ஒரு உருவம், அதாவது ஒரு பச்சிளம் குழந்தை. அந்த குழந்தைய அந்த துணியில சுத்தி வீசி எறிஞ்சிருக்காங்க. எப்படி ஓடும் பேருந்திலிருந்து யார் இந்த வேலையை செஞ்சா, அப்படி அந்த பேருந்துல என்ன நடந்துச்சுன்னு சொல்லி அவருக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுச்சு. உடனடியாக அவர் உள்ளூர் லோக்கல் போலீஸுக்கு தகவல் பண்ணியிருக்காரு. அங்கே லோக்கல் போலீஸ் ரோந்து பணியில் ஈடுபடும் பொழுது அவங்களும் அந்த இடத்துக்கு விரைந்து வந்திருக்காங்க. அந்த துணியை அவர் பிரித்து பார்க்கும் பொழுது அதில் பிறந்து சில நொடிகளே ஆன ஒரு பச்சிளம் குழந்தை அதில் இருக்கு. இன்னும் தொப்புள் கொடி கூட காயில, அந்த தொப்புள் கொடி ரத்தத்தோட அந்த குழந்தை அதில் இருக்கிறத பார்த்து போலீஸ் அதிர்ச்சி ஆயிருக்காங்க. ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்து யாரோ ஒருத்தவங்க அந்த பேருந்திலிருந்து வீசி எறிஞ்சிருக்காங்க. இது பயங்கரமான குற்றம்னு சொல்லி எந்த பேருந்துன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த பேருந்து தான் அங்கே போகுது பாருங்க, ஒரு சொகுசு பேருந்துன்னு சொல்லும் பொழுது இவங்க சினிமா படத்தில் எப்படி போலீஸ் ஒரு காரை ட்ரேஸ் பண்ணி நிறுத்துவாங்களோ அதே போல மின்னல் வேகத்தில் போலீஸ் ரோந்து வாகனம் அந்த பஸ்ஸை நோக்கி போகுது. பஸ்ஸு ரொம்ப வேகமாக போகிறதால போலீஸ்க்கு கொஞ்சம் சிரமமாகுது. இருந்தாலும் விடக்கூடாதுன்னு சொல்லி இவங்க ரொம்பவே ட்ரேஸ் பண்ணி போயிட்டு அந்த பஸ்ஸை மறிக்கிறாங்க. என்னடா மின்னல் வேகத்தில் ஒரு போலீஸ் வாகனம் வந்து நம்ம பஸ்ஸை மறிக்குதுன்னு சொல்லி அந்த பஸ் டிரைவருக்கு அதிர்ச்சி ஆகுது. உடனடியாக அவரும் பஸ்ஸை நிறுத்துறாரு. போலீஸ்காரங்க அந்த பஸ்ஸுக்குள்ள என்ட்ரி ஆகுறாங்க.
போலீஸ் வந்து அந்த டிரைவரை விசாரிக்கிறாங்க. இங்க பாருங்க, உங்க பஸ்ஸில் இருந்து ஏதோ ஒரு பொருள் கீழே விழுந்துன்னு சொல்லி ஒரு வியாபாரி பார்த்துருக்காரு. அதை பிரித்து பார்க்கும் பொழுது அதுக்குள்ள பிறந்து கொஞ்ச நேரமே ஆன ஒரு பச்சளம் குழந்தை, ஆண் குழந்தை இறந்து கிடக்குது. என்ன நடக்குது உங்க பஸ்ஸில்னு சொல்லி கேட்கும் பொழுது அப்பதான் அந்த டிரைவருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. சார், நான் கூட பார்த்தேன் சார், யாரோ பேருந்து ஜன்னல்ல இருந்து ஏதோ ஒரு பொருளை தூக்கி போட்டாங்க. நான் அவங்களுக்கு வேண்டப்படாத பொருள் போல தூக்கி போட்டுருக்கான்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டேன். ஏன்னா சகஜமாக எல்லா பயணிகளும் ஏதோ சாப்பிட்ட உடனே பார்சல் கவரை தூக்கி போடுறது வழக்கம்தான். அது போல இது தூக்கி போட்டிருப்பான்னு நினச்சேன். ஆனால் இப்படி ஒரு படுபாதக செயலை செஞ்சிருக்காங்களே, எனக்கு தெரியல சார், நீங்கள் தாராளமாக என்கொயரி பண்ணுங்கன்னு சொல்லி டிரைவரும் சொல்லியிருக்காரு. அந்த பஸ்ஸுக்குள்ள போலீஸ் உள்ள என்ட்ரி ஆகும்போது அவங்களே மிரண்டு போயிட்டாங்க. ஏன்னா அது ஒரு ஆடம்பர பஸ், கீழே ஒரு பெர்த் மேலே ஒரு பெர்த்துன்னு சொல்லி கிட்டத்தட்ட ரெண்டே ரோவில் இருக்கிற ஒரு ஸ்லீப்பர் பெர்த் உள்ள பஸ். அந்த பஸ்ஸில் மேல் பெர்த்தில் இருக்கிறவங்கள ஒவ்வொருத்தரை விசாரணை பண்ணும் பொழுது அதில் ஒரே ஒரு தம்பதிகள் மட்டும் திரு திருன்னு முழிச்சிருக்காங்க. போலீஸை பார்த்த உடனே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்த அந்த ஜோடியை பார்த்த உடனே போலீஸுக்கு இன்னும் சந்தேகம் அதிகமாயிடுச்சு. இவங்க தான் இந்த செயலை செஞ்சிருக்கணும்னு சொல்லி அவங்கள்கிட்ட ரகசியமாக விசாரணை மேற்கொள்ளும் பொழுது அவங்க திடுக்கிடும் சம்பவத்தை சொல்லியிருக்காங்க. அதாவது பேருந்து ஓட்டுநர் சொல்லியிருக்காரு, இவங்க ரெண்டு பேரும் இந்த பஸ்ஸில் ஏறும் பொழுது கணவன் மனைவி என்று சொல்லி கொண்டு தான் ஏறினாங்க. அந்த பெண் ஆளு கொஞ்சம் குண்டா இருக்கிறதால அவங்க கர்ப்பமா இருக்காங்கன்னு சொல்லி எனக்கு தெரியல சார். ஆனா இவங்க ரெண்டு பேருமே ஒரு மாதிரி தான் இருந்தாங்க. அந்த பெண் ஏதோ வலியில துடிச்ச மாதிரி இருந்துச்சு, அடிக்கடி குமட்டிக்கிட்டே இருந்தாங்க. அதனால அந்த கணவன் சொன்னாரு, என் மனைவிக்கு பஸ்ஸில் பயணம் பண்ணா அவங்களுக்கு உடம்பு ஒத்துக்காது, அடிக்கடி வாமிட் வரும், உடம்பு அசௌகரியமா இருக்கும்னு சொன்னாரு. நாங்களும் சரி சக பயணிகள் அப்படித்தான் இருப்பாங்கன்னு சொல்லி அலட்சியமா இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த டிரைவர் சொல்லியிருக்காரு. நீங்க ரெண்டு பேரும் உண்மையாலுமே கணவன் மனைவி தானா, உங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுகிட்ட கேட்கும் பொழுது அந்த பெண் தன்னுடைய பேரை சொல்லியிருக்காங்க. என் பேரு ரித்திகா தேரே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வயசு 19 வயசு தான் ஆகுது. அதாவது கல்லூரி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. கல்லூரி படிக்கிற ஒரு பெண் பக்கத்துல இருக்கிற ஆளை கணவன் சொல்லியிருக்கும் பொழுது கண்டிப்பா இதுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி மேலும் போலீஸ்காரங்க தீவிரமா விசாரணை பண்ணும் பொழுது கணவன் என்று சொல்லிக்கொண்ட அந்த இளைஞன் பேரு அல்தாஃப் ஷேக். ரெண்டு பேரும் தீவிரமாக காதலிச்சிருக்காங்க. அவங்க வீட்டில் காதலுக்கு எதிர்ப்பு அதிகமாக இருக்கிறதால ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே ஒன்று ஒன்றா கலந்துட்டாங்க போல இருக்கு. கல்லூரி படிக்கக்கூடிய ரித்திகா தேரே என்ற 19 வயது நிரம்பிய அந்த பெண் மகாராஷ்டிராவில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. படிக்கும் பொழுது ஒரே காலேஜில் இருக்கிற அல்தாஃப் ஷேக்கோடு காதல் வயப்பட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக காதலிக்கும் பொழுது அவங்க வீட்டில் ஜாதி மத பிரச்சனையை வச்சு பிரச்சனை பண்ணியிருக்காங்க. இதனால நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர முடியாதுன்னு சொல்லி அவங்களுக்குள்ள தீர்மானம் போட்டிருக்காங்க. ஆனால் அதுக்குள்ள ரித்திகா தேரே கர்ப்பமாயிருக்காங்க. இந்த கர்ப்பத்தை வெளியே சொல்ல முடியாம வீட்டிலையும் சொல்ல முடியாம தவிச்சிருக்காங்க. காலப்போக்கில் கர்ப்பம் அதிகமாக வளர்ந்துகிட்டே வந்திருக்கு. இதனால ரித்திகா தேரே என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் அல்தாஃப் ஷேக் உனக்கு நான் ஒரு வழி பண்றேன்னு சொல்லி அந்த குழந்தைய நம்ம கலைச்சிடலாம்னு சொல்லி முடிவு பண்ணி தான் அவங்க ரகசியமான இடத்துக்கு, அதாவது புனேவை நோக்கி போயிட்டு இருக்கும் பொழுதுதான் அந்த குழந்தை பிறந்திருக்கு. அதாவது பஸ்ஸில் பயணம் பண்ணும் பொழுது ரித்திகா தேரேவுக்கு பிரசவ வலிந்திருக்கு. அந்த வலியை பொறுத்துக்கிட்டு அந்த குழந்தையை பெற்றெடுத்திருக்காங்க. இந்த குழந்தை நமக்கு அசிங்கம், இது வெளியே தெரிஞ்சா நம்மளை வாழ விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் முட்டாள்தனமாக முடிவு பண்ணி ஓடும் பேருந்திலிருந்து அந்த குழந்தைய துணியில சுத்தி தூக்கி எறிஞ்சா யாரு குழந்தை யாருக்கு தெரியும்னு சொல்லி எல்லாம் விட்டுருவாங்க. நாம இங்க இருக்க மாட்டோம், ஏன்னா நம்ம இருக்கிறது பைபாஸ்ல இருக்கோம். நாம இன்னும் வெகு தூரம் பயணிச்சுட்டு போயிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளை கண்டுபிடிக்க மாட்டான்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த குழந்தைய ஒரு துணியில சுத்தி உயிரோடு இருக்கும் பொழுது பேருந்து ஜன்னல்ல இருந்து தூக்கி எறிஞ்சிருக்காங்க. ஜன்னல் வழியா அந்த குழந்தைய உயிரோடு இருக்கும் பொழுதே துணியில சுத்தி ரத்த கரையோடு தூக்கி எறியும் பொழுது ரோட்டுல விழுந்து அந்த குழந்தை இறந்திருக்கு. நல்ல வேளையா அந்த பக்கமா வந்திருக்கிற ஒரு வியாபாரி கண்ணுல அந்த குழந்தை படவும் தான் இப்ப போலீஸ்காரங்க வந்து விசாரணை பண்ணிட்டு நிக்கிறாங்க. நாங்க காதலிச்சிருக்கோம், எங்கள் காதலை வீட்டில் ஏத்துக்க மாட்டாங்க, அதுவும் இல்லாம ஜாதி மதத்தை காரணம் காட்டி எங்களை பிரிச்சு வைக்க பார்க்கறாங்க, கண்டிப்பா எங்களால் ஒன்று சேர முடியாது, ஆனா அதுக்குள்ள நான் கர்ப்பமாயிட்டேன், இந்த கர்ப்ப விஷயம் வெளியே தெரிஞ்சா என் குடும்பத்துக்கும் எங்க வீட்டுக்கும் அசிங்கமாயிடும், எங்க குடும்பம் தற்கொலை பண்ணிக்கும், அதனால தான் இந்த தப்பை பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி போலீஸ்கிட்ட எவ்வளவு மன்றாடியும் அதெல்லாம் முடியாதுமா, நீங்க சட்டப்படி தப்பு பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி அந்த பெண் மேல கேஸ் கொடுத்திருக்காங்க. ஓடும் பேருந்துல பக்கத்து பெர்த்துல படுத்திருக்கவங்களுக்கு கூட அந்த சத்தம் கேட்காம அந்த பெண் வலியை பொறுத்துக்கிட்டு ஒரு குழந்தையை பிரசவித்து அந்த குழந்தை நமக்கு அசிங்கன்னு சொல்லி வெளியே வீசி எறிஞ்ச சம்பவம் மகாராஷ்டிராவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நாம காதலிக்கிற விஷயம் வீட்டுக்கு தெரியக்கூடாது, ஏன்னா நம்ம காதல்ல ஒன்று சேர முடியாது, நீ வேற ஜாதி நான் வேற ஜாதி, நீ வேற மதம் நான் வேற மதம்னு சொல்லி முடிவு பண்ணி இந்த குழந்தைய நம்ம அழிச்சிடலாம்னு சொல்லி முடிவு பண்ணி கொஞ்சம் கூட பரிதாபம் பார்க்காம பச்சளம் குழந்தைய வீசி எறிஞ்ச குற்றத்துக்காக இன்னைக்கு ரெண்டு பேரும் அரெஸ்ட் ஆயிட்டு இந்த விஷயம் அவங்க குடும்பத்துக்கு மட்டும் இல்லாம ஊர் உலகம் முழுக்க தெரிஞ்சிருச்சு. கல்லூரி படிக்கும் பொழுது படிப்புல கவனம் செலுத்தாம காதல கவனம் செலுத்தி அதனால கர்ப்பமாயிட்டு தன் குடும்பத்துக்கு அசிங்கமும் அவமானமும் வந்துடும், நம்ம வாழ்க்கையில சேர முடியாதுன்னு சொல்லி பயத்தால அந்த பெண் அந்த குழந்தையை பெற்றெடுத்து இன்னைக்கு ஓடும் பேருந்திலிருந்து அந்த குழந்தையை வீசி எறிஞ்சு கொலை செய்த குற்றத்துக்காக போலீஸ்காரங்க அவங்க ரெண்டு பேருமே அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டவங்கெல்லாம் கல்லூரி படிக்கும் பொழுது எதுக்காக காதலிக்கணும், காதலிக்கும் போதே எதுக்காக கர்ப்பமாகணும், கர்ப்பமான பிறகு எதுக்கு பயந்து ஓடி ஒளியணும், நீங்க வீட்டில் தைரியமா பேசணும், இல்ல ஒத்துக்கலைன்னா நீங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணி வாழ வேண்டியதானே, அதுக்காக ஒரு பச்சளம் குழந்தையை பெற்றெடுத்து ஈவிரக்கமே இல்லாம பஸ்ஸிலிருந்து வீசி எறிஞ்ச கொடுமைக்கு தான் நீங்க இன்னைக்கு தண்டனை அனுபவிக்கிறீங்க, அந்த பச்சளம் குழந்தை உங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த செய்தியை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சம்பவத்தை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. இன்றைய காலகட்டத்தில் படிக்கும் வயதில் காதல் ஒன்று அவசியமா? இன்றைய இளம் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் நீங்க என்ன மாதிரி அறிவுரை சொல்ல போறீங்க அப்படிங்கிறத பத்தியும் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற உண்மை சம்பவங்கள் உங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டுமென்றால் நமது வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துவிட்டு நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அப்போதான் நாங்கள் போகிற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து கொண்டிருக்கும். மீண்டும் அடுத்த உண்மை சம்பவத்தில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.
சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.